ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஏன்டா எங்களை இப்படி அடிச்சிங்க, என்னால் ஏற்றுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு பக்கம் அசிங்கமாகவும் இருக்குது, என்னால் ஏற்றுக்கவே முடியல, இந்த தோல்வி நான் நினச்சி இன்னும் ரெண்டு நாள் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான் எதிரான இங்கிலாந்து அணி தோத்தது குறித்தும் ஹண்ட்ரட் அடிச்சும் தோத்ததுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்துடன் பேசியிருக்காரு இங்கிலாந்து அணியின் நட்சத்திர வீரர் ஜோ ரூட். அது மட்டும் இல்லாமல் தோல்விக்கும் சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஜோ ரூட் அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இந்த தோல்வி எங்களால் ஏற்றுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த போல் ஒரு சாம்பியன் ட்ராஃபியில் முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரன் நாங்கள் கொடுத்தது ரொம்ப அதிகமாக நினைக்கிறோம். எங்களோட டார்கெட் எல்லாமே இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே நாங்கள் சொல்லிட்டோம்னு நினச்சோம். பட் எங்களால் முடியல. நான் நூறு அடித்து தோற்றுருக்குது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா எட்டு ரனில் நாங்கள் தோற்றுருக்கோம், அவ்வளோ ஃபைட் பேக் பண்ணோம். ஆப்கானிஸ்தான் உண்மையான அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன், நல்லா பண்ணாங்க. லாஸ்ட் டைமில் நல்லா கம்பேக் கொடுத்தாங்க, பேட்டிங்லும் சரி பவுலிங்லும் சரி. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நான் ரெண்டு நாளைக்கு கண்டிப்பாக தூங்க மாட்டேன். என்னால் இது மைண்டுக்குள்ளே போயிட்டே இருக்கும். கிரிக்கெட்டில் இதெல்லாம் நடக்குது சகஜம் தான் எனக்கு தெரியுது. இருந்தாலும் இது பெரிய மேட்ச், பெரிய டோர்னமெண்ட், இதெல்லாம் இந்த மாதிரி நடந்திருக்குது, என்னால் ஏற்றுக்க முடியல. இருந்தாலும் பரவாயில்லைங்க, நாங்கள் தப்பெல்லாம் திருத்திட்டு கண்டிப்பாக அடுத்த போட்டியில் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோ ரூட் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காருங்க. ஆமாங்க, தலைவன் எவ்வளோ கஷ்டப்படுவாருங்க. நூற்றி இருபது ரன் அடிச்சாருங்க சேசிங்கில். கண்டிப்பாக அவர் கூட யாரும் ஒருத்தர் ஆடிருந்தா கூட இது பண்ணிட்டு இருக்கலாம், ஜெயிச்சிட்டுக்கலாம். பட் ஆப்கானிஸ்தான் சொல்லி அவனுங்க சூப்பராக பால் போட்டாங்க. ஸ்டார்டிங்கில் விக்கெட் எடுத்தாங்க, நடுவில் நல்ல பார்ட்னர்ஷிப்லாம் வந்துச்சு. ஜோ ரூட்டு ஜோஸ் பட்லர்லாம் நல்லா போட்டாங்க. இருந்தாலும் ஃபைனல் வரைக்கும் போராடி வெற்றி பெற்றிருக்காங்க. ரொம்ப பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஒரு ஆப்கானிஸ்தான் ஒரு ஏஷியன் கான்டினென்ட், நம்ம பக்கத்து நாடு கூட சொல்லலாம், நம்மளுக்கு கிட்ட தான் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு நாடு இந்த மாதிரி வளர்ந்து வர்றது கிரிக்கெட்டில் பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்பவுமே இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் ஒரு பாண்ட் இருக்கும், நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக நம்ம ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி வளர்ந்துட்டு வர்றது பார்க்க நல்லா இருக்குது. சூப்பருங்க. ஏன்னா அடுத்து ஆஸ்திரேலியா கிட்ட ரிவெஞ்சு வாங்குற டேன்னு சொல்லலாங்க. ஆஸ்திரேலியா கூட நம்ம ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம நாட்டில் நடந்த வேர்ல்டு கப்பில் ஆப்கானிஸ்தான் ஜெயிக்க வேண்டிய மேட்ச் ஆஸ்திரேலியா கிட்ட தோத்தாங்க. அதுக்கு பை வாங்குற விதமாக மீண்டும் இந்த சாம்பியன் ட்ராஃபி வருதுங்க. அந்த மேட்ச்சு அடித்தாங்கன்னா குவாலிஃபை டு செமிஃபைனல் ஆப்கானிஸ்தான். கண்டிப்பாக நல்ல ஒரு சம்பவம் காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. அதுக்கு ஆப்கானிஸ்தான் கண்டிப்பாக ஜெயிக்கணும். ஏன்னா நல்ல மொமெண்டம் வந்து வராங்களா, ஒரு இங்கிலாந்து போன்ற ஒரு பெரிய அணி அடிச்சுட்டு வரும்போது ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும் எதனா இருக்கட்டும், அது இல்லாமல் ஆஸ்திரேலியா போலிங் இப்போ ரொம்ப ஒஸ்ட்டு. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸான போலர்ஸ் யாருமே இல்லை. கண்டிப்பாக நல்ல அட்வான்டேஜ் இருக்குது ஆப்கானிஸ்தானுக்கு, வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னோட கருத்து இதுதான், பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இங்கிலாந்து அணி டோர்னமெண்ட் விட்டு வெளியே போயிட்டாங்க, ஆப்கானிஸ்தான் செம்மையாக வின் பண்ணியிருக்காங்க, ஆஸ்திரேலியா மேட்ச்சில் விளையாட போகிறாங்க, ஆப்கானிஸ்தான் ஜெயிக்குமா ஜெயிக்காதா, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் தட்டிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.